எனக்கு அருமையானவர்களே, இந்த வேளையில இந்த யூடியூப் வழியாக உங்களை சந்திப்பதில் ரொம்ப சந்தோஷம். என் ஆசை என்ன அப்படின்னா, அந்த யூடியூப்ல வர்ற செய்திகளை நீங்கள் எல்லாரும் பார்த்து இதை பயன்பெறணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். ஒருவேளை அந்த நீங்களும் அந்த ஆசைப்படுறீங்க அப்படின்னா அதை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த சேனலில் எங்களோடு இணைந்து கொள்ளுங்கள். ஒரு 25 வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். என்னுடைய தங்கையினுடைய திருமணம் வெகு விமர்சையாக நடைபெற்று முடிந்தது. திருமண வரவேற்பு நிகழ்ச்சி முடிஞ்சு மத்தியானம், காலையில் கல்யாணங்கிறதுனால மத்தியானம் எல்லாரும் சாப்பிட்டுட்டு வந்தவங்கெல்லாம் போயாச்சு. இப்போ வந்து அந்த மண்டபத்தில் இருந்தது யார் அப்படின்னா, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களும் எங்கள் வீட்டுக்காரங்களும் தான். ஏதோ யாருடைய தவறோ என்னமோ தெரியல, திடீரென்று ஒரு பெரிய சண்டை மூண்டு விட்டது. அது வாக்குவாதமாக வந்தது, கைகலப்பு நடக்கின்ற அளவிற்கு அது போய்விட்டது. மாப்பிள்ளை வீட்டுக்காரர் ஒரு பக்கம், பெண் வீட்டுக்காரர் ஒரு பக்கம், எங்க வீட்டுக்காரங்க ஒரு பக்கம். சண்டை மும்முரமாக நடைபெற்று கொண்டிருந்த பொழுது என்னுடைய சித்தி பையன் அவன் மட்டும் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு வீட்டுக்காரங்களுக்கும் நடுவுல நின்று இது எப்படி சண்டையை நிறுத்துறது அப்படிங்கிற முயற்சியில் ஈடுபட்டு கொண்டிருந்தான். பொண்ணு வீட்டுக்காரங்க எங்க வீட்டுக்காரங்க என்ன சொல்றாங்கன்னா, நீங்க பண்ணதுதான் தப்பு. மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க எங்களை பார்த்து நீங்க பண்ணதுதான் தப்பு, நீங்க அப்படி நடந்திருக்கணும், நீங்க இப்படி நடந்திருக்கணும், நீங்க அப்படி செஞ்சிருக்கணும், இப்படி செஞ்சிருக்கணும்னு சொல்லி ஒருவர் ஒருவர் குற்றச்சாட்டி கொண்டு சண்டை போட்டு கொண்டே இருக்கிறார்கள் ஒழிய யாருக்குமே சண்டையை முடிப்பதற்கான மனதிலே இல்லை, எண்ணமே வரல அவங்களுக்கு. ஆனா என்னுடைய சித்தி பையன் மட்டும் பாத்தீங்கன்னா இதை எப்படி சமாதானப்படுத்துவது அப்படின்னு ரெண்டு பேருக்கும் நடுவுல நின்று இங்க பேசுறான் அங்க பேசுறான், மாறி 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 பேசி கடைசியில் அவனுடைய கடின முயற்சினால சண்டை எப்படியோ முடிவுக்கு வந்துச்சு. ஆனா ஒண்ணு பாருங்க, எப்பொழுதெல்லாம் என்னுடைய தங்கச்சி மாப்பிள்ளை வீட்டுக்கு நாங்க போறோமோ அப்பெல்லாம் எங்களுடைய சித்தி பையனை அவங்க பாராட்டி பேசுவாங்க. ஏன் தெரியுமா? அவர் இல்லைன்னா அந்த சண்டை ரொம்ப பெருசா இருக்கும், அந்த தம்பி தான் அந்த சண்டையை அமர்த்தினாரு, அந்த தம்பி தான் அந்த சண்டையை முடிவுக்கு கொண்டு வந்தாருன்னு இன்னைக்கும் எங்களுடைய சித்தி பையனை பத்தி அவங்க பேசுறதை நான் என்னுடைய காதுகளில் கேட்டிருக்கிறேன். வேதத்துல ஒரு வசனம் இருக்குது, என்னன்னா, சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனுடைய புத்திரர் எனப்படுவார்கள். ஒரு இடத்துல பிரச்சனை போகுது, ஒரு இடத்துல குழப்பம் இருக்கு அப்படின்னா எத்தனை பேர் அதை சமாதானம் பண்ணுவதற்கு முயற்சிக்கிறார்கள்? நீங்க எப்படி அந்த பிரச்சனைய ஊதி பெருசாக்குற கூட்டத்துல நிக்கணும்னு நினைப்பீங்களா? அப்படி இல்லைன்னா அந்த ரெண்டு பேருக்கும் நடுவுல போய் அந்த சண்டையை முடிவுக்கு கொண்டு வரணும்னு நினைப்பீங்களா? ஒருவேளை அந்த ரெண்டு பேருக்கு நடுவுல போய் சமாதானம் பண்ற வேலையில நீங்கள் ஈடுபட்டிருப்பீங்கன்னா உண்மையிலேயே நீங்கள் தேவனுடைய புத்திரர்கள். நம்ம ஜெபிக்கலாமா? அன்புள்ள ஆண்டவரே, சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனுடைய புத்திரர் எனப்படுவார்கள் என்று மத்தேயு 5ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்திலே வாசிப்பது எவ்வளவு உண்மை. ஆண்டவரே, நாங்கள் எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறோம்? சமாதானம் பண்ணுகிறவர்களாக இருக்கிறோமா? இல்லை என்றால் இருவருக்கு நடுவாக சண்டை நடக்கும் பொழுது அதை பார்த்து ரசிக்கிறவர்களாக இருக்கிறோமா? ஆண்டவரே, இந்த வேளையில நாங்கள் சமாதானம் பண்ணுவர்களாக இருந்து உம்முடைய புத்திரர்கள் என்ற பெயரை எடுப்பதற்கு நீர் உதவி செய்வீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
இளைஞர் நாம் இயேசுவுக்கு பிரியம், நம் வாழ்வு என்றும் அவருக்கு தானம். இளைஞர் நாம் இயேசுவுக்கு பிரியம், நம் வாழ்வு என்றும் அவருக்கு தானம். புது வாழ்வு மலர்ந்திட காண்போம், நிலை வாழ்வு அவரில் நிரந்தரம் செய்வோம். புது வாழ்வு மலர்ந்திட காண்போம், நிலை வாழ்வு அவரில் நிரந்தரம் செய்வோம். கிறிஸ்துவின் திரளணி இளைஞரின் பேரணி, பாரினை வென்றிடும் பரிசுத்த பவனி. இயேசுவின் திரளணி இளைஞரின் பேரணி, பாரினை வென்றிடும் பரிசுத்த பவனி. இளைஞர் நாம் இயேசுவுக்கு பிரியம், நம் வாழ்வு என்றும் அவருக்கு தானம். ஒட்டிய உறவில் நிலைத்திருப்போம், கட்டுப்பாடு வாழ்வில் காத்திடுவோம். ஒட்டிய உறவில் நிலைத்திருப்போம், கட்டுப்பாடு வாழ்வில் காத்திடுவோம். கனிந்த உறவினில் வளர்ந்திடுவோம், ஆத்தும கனிகள் கொணர்ந்திடுவோம், ஆத்தும கனிகள் கொணர்ந்திடுவோம். கிறிஸ்துவின் திரளணி இளைஞரின் பேரணி, பாரினை வென்றிடும் பரிசுத்த பவனி. இயேசுவின் திரளணி இளைஞரின் பேரணி, பாரினை வென்றிடும் பரிசுத்த பவனி. இளைஞர் நாம் இயேசுவுக்கு பிரியம், நம் வாழ்வு என்றும் அவருக்கு தானம்.
பெயரிட்டு அழைத்தவர் நம் இயேசு, இதய சிங்காசனம் அமர்ந்திட்டவர். பெயரிட்டு அழைத்தவர் நம் இயேசு, இதய சிங்காசனம் அமர்ந்திட்டவர். தரிசனம் தந்து நடத்துகிறார், வெற்றி கீதம் பாடிட அணிவகுப்பார், வெற்றி கீதம் பாடிட அணிவகுப்பார். கிறிஸ்துவின் திரளணி, இளைஞரின் பேரணி, பாரினை வென்றிடும் பரிசுத்த பவனி. இயேசுவின் திரளணி, இளைஞரின் பேரணி, பாரினை வென்றிடும் பரிசுத்த பவனி. இளைஞர் நாம் இயேசுவுக்கு பிரியம், நம் வாழ்வு என்றும் அவருக்கு தானம். நம் தேச சுதந்திர வானிலே கார்மேகம் சூழ்ந்திடும் காலமே, நம் தேச சுதந்திர வானிலே கார்மேகம் சூழ்ந்திடும் காலமே, ஒளி வீசும் தீபமாய் வாருமே, தேசத்தை மீட்டிட சேருமே, தேசத்தை மீட்டிடவே சேருமே. கிறிஸ்துவின் திரளணி, இளைஞரின் பேரணி, பாரினை வென்றிடும் பரிசுத்த பவனி. இயேசுவின் திரளணி, இளைஞரின் பேரணி, பாரினை வென்றிடும் பரிசுத்த பவனி. இளைஞர் நாம் இயேசுவுக்கு பிரியம், நம் வாழ்வு என்றும் அவருக்கு தானம்.